கும்பம்,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு 2024 வருஷத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கிறார். அவருமே குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு 4ஆம் இடத்துல இருக்கார். இந்த கிரக நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் யாரெல்லாம் நான் லைஃப்பில் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. குறிப்பாக இந்த டிசம்பர் மாதம் அப்படின்னாலே தமிழில் கார்த்திகை 16ஆம் தேதியிலேருந்து மார்கழி 16ஆம் தேதி வரைக்கும் 2 தமிழ் மாதங்களை உள்ளடக்கிய காலம். அப்படி பார்க்கிற போது இங்கே கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு முதல்ல சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறார். 3ஆம் இடம் அப்படின்னாலே முயற்சி. ஸோ நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாமல் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அடுத்து வரக்கூடிய 2025 உங்களுக்கு மாற்றத்தை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 3ஆம் இடம் இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உள்ள ஸ்தானம், இறைவன் தோன்றா துணையாக இருக்கக்கூடிய ஸ்தானங்கள். ஸோ லைஃப்பில் நம்ம எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறோமோ அவ்வளோக்கு நமக்கு அதுக்கான அங்கீகாரம், ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. இன்னொரு பக்கம் சனி அப்படின்னாலே காலதாமதப்படுத்துவது, டிலே, சோம்பேறித்தனம். ஸோ இதையெல்லாம் தூக்கி வச்சுட்டு எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து நீங்கள் பண்ணுறீங்களோ, ஆக்டிவாக இருக்கீங்களோ, சுறுசுறுப்பாக இருக்கீங்களோ, அந்த அளவுக்கு 2025 உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, 2025 வருஷத்தில் 4 முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக 2025 மார்ச் 29ஆம் தேதி சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. திருக்கணித பிரகாரம், திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் உங்கள் ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி. குரு கும்பராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு தெய்வ அனுகூல ஸ்தானத்துக்கு வர்றார். குரு பகவானுடைய பெயர்ச்சியான ஒரு 4 நாட்கள் கழித்து ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கும் கேது 7ஆம் இடத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சிகள் அத்தனைக்குமே இந்த மாதம் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அதை ஒட்டி உங்களுக்கு பலன்களுடைய தன்மை கூடுவதற்கான வாய்ப்பு, நற்பலன்கள் கூடுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற குழப்பங்கள் இது வேண்டாம். எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து லைஃப்பில் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு 2025 உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் இந்த காலங்களில் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு உங்களுடைய துறைகளில் உங்களுடைய தொழில்களில் நல்ல வருமானம் சம்பாத்தியம் இருக்குது.
அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. இந்த கிரகங்களை நீங்கள் அப்படியே, இந்த சூழ்நிலைகளை நீங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டு 2025க்கு எடுத்துகிட்டு போங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா நீங்களும் லாபம் அடைவீர்கள், உங்களுடைய பார்ட்னராக லாபம் அடைவார். அது மட்டுமல்ல, சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறார், குரு பகவானும் 10ஆம் இடத்தை பார்க்குறார், புதனும் பார்க்குறார். புதனும் அங்கே இருக்கார், சூரியனும் அங்கே 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். இத்தனை கிரகங்களும் உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்ப்பது உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், கௌரவம் கூடும், எல்லாமே கூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து அதிகரிக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் நான் பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், அல்லது ஏற்கனவே நான் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கேன், தொழில் முனைவோராக இருக்கேன், அல்லது ஒரு என்டர்பிரனராக வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. குறிப்பாக கவர்மெண்ட்டால் யாருக்கெல்லாம் காரியம் ஆகணும்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு, அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற குழப்பங்கள், தேவையற்ற மன நிம்மதியற்ற சூழ்நிலைகளை நீங்களே டெவலப் பண்ணாதீங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய கரியரில் வேலை வாய்ப்புகளில் பரவாயில்லாமல் இருக்குது, வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை. ஸோ நீங்கள் யாரெல்லாம் ஐடியலாக இருக்கீங்களோ உங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக வேலை உண்டு. நான் எனக்கு வயசாயிருச்சு, வேலை கிடைக்குமா அப்படிங்கிற டவுட் இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய வயதுக்கேற்ற வேலை, உங்களுடைய படிப்புக்கேற்ற சம்பளம் இது கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் செவ்வாயும் கோச்சாரத்தில் இந்த மாதம் இருக்கார். ஆக நீங்கள் கவர்மெண்ட் செக்டாரில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் கன்சர்னில் இருந்தாலும் சரி, நல்லதொரு பேர் போன கம்பெனிகளில் நீங்கள் வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் சரி, யாரெல்லாம் மாத சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய லைஃப்பில் நிறைய மாற்றம் உங்களுடைய கரியரில் நல்லாவே இருக்குது. நான் கடந்த காலங்களில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கேன், அதுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு ரெக்கக்னைஸ் இந்த மாதம் உண்டு. அது மட்டும் இல்லை, நான் என்னுடைய வேலையில் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், போனஸை எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவை எதிர்பார்க்குறேன். இந்த எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இந்த மாதம் கைகூடுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிர்பாராத காதல் விஷயங்கள், உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. ஸோ இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அல்லது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணுறவங்க, ட்ரேடிங் பண்ணுறவங்க, அத்தனை பேருக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்ல. நான் இந்த மாதம் லாட்ரி டிக்கெட் வாங்கலாமான்னா நார்மலாக வாங்குங்க. ரேஸில் நார்மலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. குறிப்பாக பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் வைஸில் ரொம்ப கவனமாக இருங்க, இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ அது விஷயத்துலையுமே நீங்கள் ரொம்ப கவனம். சார் நான் பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் ஏற்கனவே பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்க நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். அது மட்டும் இல்லை, நான் பாஸ்போர்ட் வீசா அப்ளை பண்ணியிருக்கேன் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அதுலேயும் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்பா மட்டுமில்லை, அம்மாவுடைய அன்பு ஆதரவாக இருக்குது. உங்களுக்கு இந்த காலங்களில் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த அளவுக்கு வருமானங்கள் லாபம் இருக்கான்னா சுமார். உங்களுக்கு தொழில் தகராறு, தொழிலில் ஒரு நிச்சயமற்ற தன்மை இருந்தால் கூட வருமானம் இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக வருமானம் வரும். ஸோ இந்த காலங்கள்லாம் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் சிவ வழிபாடும் பெருமாளுடைய வழிபாடும் ரொம்ப முக்கியமாக பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ அவரை தரிசனம் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வேலை இருக்கக்கூடிய ஒரு சில ஸ்ட்ரகிள் குறையும். நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.